வணக்க நண்பர்களே விழுப்புரத்தை சேர்ந்தவர் தான் ராமநாதன் ராமநாதனுடைய மனைவி செல்வி ராமநாதனுக்கும் செல்விக்கும் திருமணம் ஆகி எட்டு வருடம் ஆகுது இவங்க ரெண்டு பேத்துக்கும் மூன்று பெண் குழந்தைங்களும் இருக்கிறாங்க இவங்க ரெண்டு பேரும் காதலிச்சு தான் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க இவங்களோட காதல் இவங்க அம்மா ராமநாதனோட அம்மாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது ஏன்னா செல்வி ஒரு அநாத செல்வி தான் பாட்டியோட அரவணைப்புல வளர்ந்த பொண்ணு செல்வி எப்பயுமே ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போறது உண்டு கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த கம்பெனில வேலை செஞ்சிட்டு இருக்கும் அதே கம்பெனில வேலை செஞ்ச ராமநாதனோட புடிச்சு போச்சு ராமநாதன் தன்னுடைய காதல செல்வி கிட்ட முத முறைய சொல்லும் செல்வி அதுக்கு மறுப்பு தெரிவிச்சா நானும் ஆனாத என் பாட்டியோட அரவணைப்பில் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் நீங்க வீட்டுக்கு ஒரே புள்ள அப்படி இருக்கும்போது உங்களோட அப்பா அம்மா இதுக்கு சம்மதிக்க மாட்டாங்க நம்ம காதலிச்சு நம்மளோட மனசை காயப்படுத்திக்க வேண்டாம் மேலும் என் பாட்டிலாம் உங்களுக்கு தகுதிக்கு ஏற்றாப்புல சீர்வரிசையும் செய்ய மாட்டாங்க அதனால தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க எங்களுக்கும் உங்களுக்கும் செட் ஆகாதுன்னு சொல்லி விலகி போனாங்க ஆனா அப்படி இருந்துமே நான் பணத்தெல்லாம் எதுவும் பார்க்கல குணத்தை தான் பாக்கிறேன்னு சொல்லி தான் அப்பா அம்மா கிட்ட தன்னோட ஆசையை சொன்னான் ராமநாதன் ஆனா ராமனுடைய அப்பா அம்மா வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா தன் பையனோட ஆசை தான் தனக்கும் ஆசை அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு தான் பையனோட ஆசைக்கு குறுக்க நிக்காம கல்யாணத்துக்கும் சம்மதிக்கிறாங்க எந்த சீர்சனத்தையும் இல்லாம ராமநாதன் செல்விய கரம் பிடிக்கிறாரு அடுத்தடுத்து வந்து பாத்தீங்கன்னா ராமநாதனுடைய லைஃப்ல சில மாற்றங்கள் ஏற்படுது அம்மா அப்பா முதல்ல கல்யாணத்துக்கு சம்மதிச்சாங்களே தவிர ஆனா அந்த பொண்ணு மேல விருப்பப்பட்டு இல்ல ஏதோ தன் பையன் ஆசைப்பட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெறுப்ப வந்து பாத்தீங்கன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க தான் மருமகளை எப்படி எல்லாம் கொடுமைப்படுத்த முடியுமோ அப்படி எல்லாம் கொடுமைப்படுத்தினாங்க அதுல பத்தாவதுக்கு செல்விக்கு ஃபர்ஸ்ட் பெண் குழந்தையா பறந்துச்சு சரி பெண் குழந்தை தானே அடுத்த ஆண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராமநாதனுடைய அப்பா அம்மா நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க ஆனா துரதிருஷ்டம் அடுத்த ரெண்டுமே பெண் குழந்தையா தான் மூணு குழந்தைங்களும் பெண் குழந்தையா இருக்க பத்தாவதுக்கு ராமனுடைய ராமநாதனுடைய அம்மாவுக்கு சம்ம கோவம் வந்துருச்சு உனக்கு தான் வந்து சீர்சனத்தை செய்யறதுக்கு இவ கூட பிறந்தவன் எவனுமே இல்லை ஆனா உனக்கு ஆண் வாரிசாவது வரும் ஒன்ன கஷ்டப்படுற காலத்துல அது பார்த்துக்கும் சொல்லி நாங்கெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்தோம் அடுத்தடுத்து மூணு பொம்பளை பிள்ளையா பிறகுது இவ வந்தவளும் வேஸ்ட் பெக்கிறது வேஸ்ட் அப்படின்னு சொல்லி ராமநாதன் கிட்டயே போய் அவங்க அம்மா திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க இதையெல்லாம் கேட்ட ராமநாதன் கொஞ்சம் அம்மாவோட பேச்ச கேட்டு செல்வியை திட்ட ஆரம்பிச்சிட்டாரு என்ன பண்றது என் தலைவிதி கல்யாணம் லவ் பண்ண அப்படி இப்படின்னு சொல்லி ஏதோ ஆசையில அந்த டைம்ல கல்யாணம் பண்ணிட்டேன் ஆனா இப்போ எனக்கு துரதிருஷ்டமாவே அமையுது உன்னை கல்யாணம் பண்ணதுல இருந்து நானும் நிம்மதியாவே இல்ல இந்த வீட்டுல இருக்கிறவங்களும் என்ன நிம்மதியா இருக்க வேண்டதே இல்ல பத்தாயிரத்துக்கு குழந்த மூணும் பொம்பளை பிள்ளையா வந்து பறந்துருச்சு ஆம்பளை பிள்ளை இல்லைன்னு சொல்லி எங்க அம்மா ஒரு பக்கம் கத்துறாங்க எனக்கும் யோசிச்சு பார்த்தா நம்மளோட வயசான காலத்துல பாத்துக்கிறதுக்கு பையன் தானே கூட இருக்கணும் பொண்ணுங்க எல்லாத்தையும் கட்டி கொடுத்துட்டா நம்ம வயசான காலத்துல நம்மள யாரு பார்த்துக்கிறதுன்னு சொல்லி யோசிச்சு பார்த்தா அவங்க சொல்றதும் ஒரு விதத்துல சரியாதான் இருக்குது கச தருத்திரம் பிடிச்சவளை கட்டிக்கிட்டு நமக்கு ஒரே கடுப்பாகுது அப்படின்னு சொல்லி தான் பொண்டாட்டிய திட்ட ஆரம்பிச்சுட்டாரு ராமநாதன் செல்விக்கு இது எல்லாத்தையும் கேட்டு தனக்கு ஒரே ஆதரவாக இருந்த கணவனும் தன்னை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்களே இவரால் மாமனா மாமியை தான் திட்ட இருந்தாங்க இப்ப கணவனும் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க மூணு பம்பளை பிள்ளைய பெத்துட்டு நாம இனி உயிரோட வாழலாமா அப்படின்னு சொல்லிட்டு செல்வி தற்கொலை பண்ணிக்கவே முடிவு பண்ணிட்டா பக்கத்துல இருந்த அம்மா வந்து ஓடி வந்து காப்பாத்தினாங்க அதுக்கப்புறம் ராமநாதன் வேலையை விட்டு வீட்டுக்கு வரும்போது நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்றாங்க ராமநாதன் இதை கேட்டு போய் செல்வியோட காலில் விழுந்து அழுவுறாரு செல்வி நான் தப்பு பண்ணிட்டேன் நீ என்னை மன்னிச்சிரு நாம இனிமே வந்து ஆம்பளை வாரிசுக்கு எல்லாம் ஒன்னும் ஆசைப்பட தேவையில்ல என்ன மன்னிச்சிரு எங்க அம்மா பேச்சு கேட்டது தப்பு தான் நீ என் கூட இருந்தாலே போதும் நீ என் கூட இல்லாம போயிட்டு வந்துட்டே அப்படின்னா எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு சொல்லி எனக்கு இப்பதான் தெரியுது அந்த பயத்தை என்னை எனக்கு காட்டிட்டேன் இனிமே தற்கொலை முடிவே எடுக்க கூடாதுன்னு சொல்லி அவரும் வந்து பாத்தீங்கன்னா ஃபீல் பண்ணி செல்வி கூட சந்தோஷமா சந்தோஷமாயிட்டாரு ஆனாலும் செல்விக்கு ஒரு வருத்தம் தான் இருக்குது அவர் சொல்றதுலயும் ஒரு விதத்துல நமக்கு நியாயம்னு தானே படுது நம்ம கடைசி காலத்துல நமக்கு ஒரு ஆண் வாரிசு வேண்டும் தானே அப்படி இருக்கும்போது மூணு பம்பளை பிள்ளையை பெத்த போது அவருக்கும் அந்த ஆசை இருக்காதா அப்படின்னு சொல்லி செல்விக்கு ஒரே யோசனையா இருக்குது பக்கத்து வீட்டு பொண்ணு கிட்ட இத பத்தியே அடிக்கடி டிஸ்கஸ் பண்ணுவாங்க அப்பதான் பக்கத்து வீட்டு பொண்ணுக்கு ஒரு செய்தி கிடைக்குது கிராமத்துல ஒரு சாமியார் ஒருத்தர் இருக்கிறாரு அவர்கிட்ட போனா எந்த குறையா இருந்தாலும் நீக்குவாரு அப்படின்னு சொல்லி செய்தி கிடைக்கவும் இந்த விஷயத்த செல்வி கிட்ட வந்து சொல்றாங்க உடனே செல்வி அந்த பக்கத்தை வீட்டு பொண்ணையும் கூட்டிட்டு நேராக அந்த சாமியாரை பாக்கிறதுக்காக அங்க போறாங்க வீட்டுல நடக்கிற பிரச்சனைகள் தனக்கு ஏற்படுற கஷ்டங்கள் அப்புறம் வாரிசு இல்லை அப்படின்ற எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா அந்த சாமியார்கிட்ட புட்டு புட்டு வைக்கிற செல்வி எனக்கு இந்த மாதிரி கஷ்டங்கள் இருக்கு என் மாமியாரு ஆண் வாரிசு பெற்று தராதவ அப்படின்னு சொல்லி ரொம்பவே கஷ்டப்படுத்துறாங்க அடிக்கடி பேசி இதுவே எனக்கு மன உண்டாக்குது என் வீட்டுக்காரரும் கூட எனக்கு அடிக்கடி இந்த மாதிரி வந்து சொல்லி நான் ஒரு தடவை தற்கொலை கூட பண்ணிக்கு போயிட்டேன் அப்புறம் எங்க வீட்டுக்காரர் என் கூட சமாதானம் ஆயிட்டாரு நான் தற்கொலை போய் பண்ணிக்கு போயிட்டேன்றது தெரிஞ்சு இப்பதான் தான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கும் ஆனாலும் எனக்கு எங்க வீட்டுக்காரருக்கு ஒரு ஆண் ஆண் வாரிசை பெற்று கொடுக்க முடியலன்னு சொல்லி ஒரு வருத்தமாகவும் இருக்குது இதுக்கெல்லாம் நீங்க தான் ஒரு தீர்வு சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க செல்வி சரிம்மா நீ நாளைக்கு சாயந்தரம் ஒரு ஆறு மணி ஆக்கில் இங்க வந்துரு அதுக்கு ஒரு பூஜை பரிகாரம் பண்ண வேண்டியது இருக்குது அதை பண்ணிட்டா கண்டிப்பா உன்னோட இந்த குழப்பங்கள் கஷ்டங்கள் எல்லாமே நீங்கிடும் நீ நீ சந்தோஷமா இருப்ப அப்படின்னு சொல்லி அமிச்சு விடுறாரு அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா தற்கொலை பண்ண விஷயத்தை ராமநாதன் தன்னோட அம்மா கிட்ட போய் சொல்றான் அம்மா நீங்க இதுக்கப்புறம் செல்வியை திட்டாதீங்கம்மா அவ தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு போயிட்டாமா அப்படின்னு சொல்லவும் நம்ம ராமநாதனோட அம்மாவுக்கு ஒரே அதிர்ச்சி ஆகுது என்னடா சொல்ற ஆமாம்மா நீ அடிக்கடி அவளை திட்டிகிட்டே இருப்பல்ல உன் பேச்சு கேட்ட நானும் அவளை திட்டினேன் ஒரு நாள் எனக்கே தெரியாம அவ தற்கொலை பண்ணிக்கு போயிட்டா பக்கத்து வீட்டுக்கார பொண்ணுதான் காப்பாத்தி எனக்கு எல்லா உண்மையும் சொன்னிச்சு ஆனா இது இப்போதான் வந்து வாங்கிட்டேன்னு நான் சொல்றேன் அப்படியாடா சாரிடா உன்னோட வாழ்க்கை நிம்மதியா இருக்கணும்னு தான் நான் வாரிசு வேணும்னு சொல்லி மரும அவளை திட்டிகிட்டே இருந்தேன் ஆனா அவ போனா நீயும் போயிடுவா அப்படின்ற மாதிரி எனக்கு தோணும் போது நிச்சயமா உன்னோட சந்தோஷம் தானே எனக்கு முக்கியம் இதுக்கப்புறம் நான் அவளுக்கு தொந்தரவே கொடுக்க மாட்டேன்டா எங்க அம்மா செல்வி எங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க சரின்னு சொல்லிட்டு அப்புறம் செல்வியே தேடுறாங்க வீடு முழுக்க செல்வியை தேடியும் கிடைக்கவே இல்லை அப்போதான் பக்கத்து வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கேக்குறாங்க ராமநாதன் கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் பக்கத்து வீட்டு பொண்ணு சொல்லுது இந்த மாதிரி ஒரு சாமியார் ஆறு மணிக்கு வர சொன்னாரு அவர்கிட்ட போனா எல்லா குறையும் நீங்கிடும் சொல்லி பக்கத்துல இருக்கவங்க சொன்னாங்க அது கேட்டுதான் வந்து செல்வி இப்பதான் கிளம்பி போனா வேணா அங்க போய் பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அடுத்த நிமிஷம் ராமநாதனும் ராமநாதனோட அம்மாவும் நேரம் அந்த சாமியாரை பாக்குறதுக்காக அங்க போறாங்க அங்க போனா சாமியாரோட வீட்டுக்கு முன்னாடி மக்கள் கூட்டம் அலமோதிக்கிட்டு இருக்குது அங்கே பயங்கரமா ஒரு பிரச்சனையும் நடந்துகிட்டு இருக்குது உள்ள கூட்டத்தை விலக்கி விட்டு ராமநாதன் போய் பாக்குறாரு அங்க செல்வி அந்த சாமியாரை பிடிச்சி பயங்கரமாக அடிச்சுக்கிட்டு இருக்காங்க செருப்பாளியே என்னாச்சு செல்வி ஏன் இவங்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருந்த என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்கும்போது தான் இல்லைங்க நமக்கு வாரிசு வேணும்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனையை சொல்லி கவலை தீர்த்துக்கலாம்னு சொல்லி இங்க வந்தா இவன் என்கிட்ட தப்பா நடந்துக்க பார்த்தாங்க என்ன பண்ணா இல்ல நான் வந்து இந்த மாதிரி எனக்கு ஆண்வாரிசு வேணும்னு சொல்லி கேட்டதுக்கு இவன் ஏதாவது பண்ணுவான் பூஜை பரிகாரம் பண்ணுவான்னு சொல்லி தான் சொன்னாங்க ஆனால் இவன் என்ன பண்ணிட்டான் ஆண் வாரிசு பெற்று கொடுக்குற அளவுக்கு உன் கணவனுக்கு தன்மை ஆண்மை தன்மை கிடையாது அதனால உன் கணவனோட உனக்கு ஆண்மை ஆண் வாரிசு கிடைக்கவே கிடைக்காது உனக்கு இன்னொருத்தங்களோட நீ தொடர்பில் இருந்தால் மட்டும்தான் கண்டிப்பாக ஆண் வாரிசு கிடைக்கும் அதனால உனக்கு வேணால் நான் வந்து அதுக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லி ஏங்கிட்டே கேட்டாங்க அதனால தான் இவனை தெற்பாலே அடிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக திட்டிடுறாங்க அப்பதான் அதை கேட்ட ராமநாதனும் பயங்கரமா கோவப்பட்டு ஏன்டா உனக்கு எவ்வளோ துணிச்சல் இருந்ததுன்னா இந்த மாதிரி காரியத்தை செய்ய துணிச்சிருப்பேன் உன்னெல்லாம் சும்மாவே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பத்தாடுக்கு அவரும் ரெண்டு சாத்து சாத்துன்னு சாத்துறாரு அப்போ கூட வந்த நம்ம ராமநாதனுடைய அம்மாவும் என் மருமவளை பார்த்தாடா இந்த மாதிரி ஒரு கேள்வியை கேட்ட ஒன்னெல்லாம் சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பக்கத்துல இருந்த விளக்காமத்து கட்டையே எடுத்து பயங்கரமா அடி அடின்னு அடிக்கிறாங்க அதுக்கப்புறம் செல்வியை கைத்தாங்களாக கூட்டிட்டு போறாரு ராமநாதன் அப்புறம் மருமகளே நீங்களும் வந்து என்ன மன்னிச்சிருமான்றாங்க அத்தை நீங்களாம் எனக்கு எதுக்கு மன்னிப்பு கேட்குறீங்க நீங்க பெரிய அப்படின்னு சொல்லி செல்வியோட வாழ்க்கை இனிதா தொடங்குது ஆண் வாரிசு வேணும்னு சொல்லிட்டு இந்த காலத்திலயும் சில பேர் தப்பான முடிவுகளை எடுக்கத்தான் தான் செய்யறாங்க இந்த ஸ்டோரி அவங்களுக்கு எல்லாம் ஒரு பாடமா இருக்கும்னு நினைக்கிறேன் தயவு செஞ்சு ஆண் வாரிசோ பெண் வாரிசோ வாரிசுன்னு சொல்லி வந்தாலே அத மகிழ்ச்சியா ஏத்துக்கிட்டு அதுங்களோட குடும்பம் நடத்துறதுக்கு பழகிக்கணும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்